பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியரி சொக்கனிடம் பாசவ ராசாத்தி.
பாசவச்ச ராசாத்தி.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியரி சொக்கனிடம் பாசவ ராசாத்தி.
பாசவச்ச ராசாத்தி.
ஊர்கோலம் ஊருக்குள்ளே
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே
வாராடி தெருக்குள்ளே
தெருக்குள்ளே தெருக்குள்ளே
பூமால தோல் மீது போட பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியரி சொக்கனிடம் பாசவ ராசாத்தி.
பாசவச்ச ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் திருநாளு, ஒரு பூந்தேரு குட்டி வரும் பெருமாளு. வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் திருநாளு, ஒரு பூந்தேரு குட்டி வரும் பெருமாளு.
திருநாளி வரும் திருநாளி
மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத என்ன வச்ச மீனாட்சி. ஊரோடும் வேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள். பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியரி சொக்கனிடம் பாச வச்ச ராசாத்தி.
ராசாத்தி.
போடாத வேஷமல்ல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம்புடிக்க நடந்தாரு, பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷமல்ல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம்புடிக்க நடந்தாரு, பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போற மல்லுக்கட்ட துணிஞ்சாரு, மகராசி தன்னை கண்டு பணிஞ்சாரு. வேலென்ன வாழென்ன வெறுப்பான ஆள் என்ன, நினைச்சதை முடிப்பான் பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு?
பல்லாக்கி குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரி சொக்கனிடம் வாச வச்ச ராசாத்தி, ஊர்கோல ஊருக்குள்ளே பாராடி தெருக்குள்ளே பூமாலை தோல் மீது போட பல்லாக்கி குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரி சொக்கனிடம் வாச வச்ச ராசாத்தி.
ஓடி வரும் மீனாட்சி ராசாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள ஓடி வரும் மீனாட்சி
இன்னைக்கு நன்றி நன்றி நன்றி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனத்துக்கு போகணும். நான் வந்துட்டேன். நீ மச்சான் வருவாரு கூட காவலுக்கு. அதுக்கப்புறம் என் தோழி வருவா. ஆமா, தோழினா தோழி, அவ தான் பெரிய கொக்கால ஒலி. ஆமா, நீ கொக்கால ஒலி போன கீழே இறக்கு. என் படத்தை ஒன்றும் நீ பிடிச்சி பார்க்க வேணாம். என் படத்தை பார்த்தாலும் செத்து போயிருவ நீ. ஆமா மச்சான்.
சாஞ்சா சாஞ்சா சாயிர பக்கம் சாயிர செம்பரி ஆடுகளா, சாயிர செம்பரி ஆடுகளா, ஐயா சாஞ்சிட்டாரு பாருங்களா. சாஞ்சா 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 சாயிர பக்கம் சாயிர செம்பரி ஆடுகளா.
சாயிர சம்பரி ஆடுகளா. சாஞ்சா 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 சாயிர பக்கம்
அந்த மக ரத்தினமே அந்தி சாய வரணுமே, அந்தி சாய வரணுமே. அந்த மக ரத்தினமே அந்தி சாய வரணுமே, அந்தி சாய வரணுமே. உன்னை நான் நினைச்சு நானும் உருகிறடி என் கண்ணம்மா, நீ தாண்டி உன் தாண்டி உன் புருஷ பொண்ணம்மா, என்னடி முனி அம்மா
ஓ கண்ணிலே மையி யாரு வச்ச மையி நான் வச்ச மையி.
நீ முன்னாலே போனானா பின்னாலே வாரே, நான் பின்னாலே வந்தானி முன்னாலே இருந்து திரும்பி பாரு. சாந்தா சாந்தா சாயிர பக்கம் சாயிர செம்பரி ஆடுகளா சாந்தா. அது எப்படி இந்த செல்லுல ஒரு மனசாட்சியே இல்லாம வீடியோ எடுக்கிறீங்க? நான் கேட்கிறேன், நீ செல்லு வீடியோ எடுக்கிறியா கேம் விளையாடுறியா?
ஹலோ ஹலோ,
என்ன செய்யறோம்னு எங்களுக்கே தெரியாம தான் செய்யறோம்.
hello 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 hello
கட்டி பிடிச்சி ஆடணும், அவன் புருஷன் நீ அருவா வச்சு வெட்டணும். ஏற்கனவே புருஷன் கூட திட்டுறாங்க வீடியோ பார்த்துட்டு.
hello.
ஹலோ
வயலு
ஆறுமா இது சவுண்டுக்கு நானா அப்படியே ஊரெல்லாம் சுத்தி பார்க்கலான்னு ஊர் மேல போலான்னு போல போல போல.
ஐயோ ஊர்ல போயிடாங்க, நம்ம ஆளு விட மாட்டாங்க.
ஆமா மச்சான்.
அப்புறம் எனக்கு ஆள் இல்லாம போயிடுவேன்.
ஆமா.
அதனால அப்பா வந்தார்.
சரி.
அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொன்னார்.
கண்டிப்பா.
நீனு நானும் வந்துட்டோம்.
சரி.
நீ வந்து என் பொண்டாட்டி மூத்த ஆளு, ரெண்டாவது ஆளு வந்துகிட்டு இருக்கா கோயிலா.
ஆ சரி சரி சரி.
இப்ப வர்றா நம்ம ஆளு.
ஆ அடேங்க அப்பா.
ஆமா, நீ வந்து மூத்தவ, அவ சின்னவ. அவ வர்றதுக்கு முன்னால ஒரு காதல் பண்ணிடுவோமா? ஐயா இந்த பாரு
அதை வை, உள்ள உள்ள டவுசருக்குள்ள வை. சின்ன பையன் குஞ்சு சைஸ் கூட இல்ல.
மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட இன்னும் கூலையே. அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட இன்னும் கூலையே. மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்ச நானு காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவு ரெண்டி ஓ மாமண்டி. என் அத்த மகளே செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட இன்னங்கோலையே. ஆத்தங்கார ஓரத்தில அத்தனையே வச்சுக்கிட்டு உனக்காக காத்திருந்தே, ஆடி உனக்காக காத்திருந்தே. கம்மக்கார ஓரத்தில கண்மணியே நீ கட்டி நீ அணைச்சிக்கிட்ட, கட்டி நீ அணைச்சிக்கிட்ட. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமே பாசம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு மாமா வீடியோ எடுக்க மாமா. அத்த மகளே என் செப்பு சேலை உங்கள் மருமக அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட என்னங்கூடையே.
அடே விடுங்க விடுங்க, அவர் வார்த்தை எடுத்துருக்காரு. பள்ளிக்கூடம் போகும்போது, பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணி பார்க்க இன்னும் நானும் மறக்கலையே, ஆடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்த ஒரு பூஜை சாமிக்கு தான் தெரியும் அடி, சாமிக்கு தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமே நினப்பு பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமே நினப்பு பல வருஷம். என் அத்த மகளே என் சொத்து சிலையே, உன்னை பார்த்ததும் ஆசைப்பட்ட நங்கோலையே. அந்த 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 அந்த.
என்ன உள்ள என்ன டிவி பாக்குறியா?
நன்றி நன்றி. கைதட்டி அன்பு நெஞ்சார்ந்து நன்றி.
யோ, அவளை கூப்பிடியா சக்கலாத்தி முண்டா.
ஏ அடியே கோயிலா, இந்த என் பொண்டாட்டி வந்துட்டு ஒரே துணி தான் பாடிருப்பல.
அடி கொய்யால, நான் தாண்டா பொண்டாட்டி.
ஏ போடி லூசு முட்டை, என் பொண்டாட்டி ஆம்பளை தான் இருக்க வெக்கப்படுறான்.
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளா பார்த்த மச்சான். பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளா பார்த்த மச்சான்.
அதோட செத்தாவ.
ஒருத்தி
என் கோயிலா இல்லாம நான் வாழ முடியாதுடா. அவளை ஊர்ல விட்டுருவேன். நீ கூடி போய் அடி மொட்டை.
மச்சான் மச்சான் மச்சான்,
என்னடி கோயிலா, உன்னை நினைச்சுட்டே நான் வாழ்ந்துகிட்டே இருக்கேன்.
நீ நினைச்சு தானே வாழ்ற, ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறீங்க.
உன் வாழ்க்கையே என் வாழ்க்கையே உன் கையில தாண்டி.
கச்சா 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 கச்சா.
வாழ்க்கை ஓட்ட இருக்கான உலக்கம் இல்லையே.
இல்ல இல்ல வாழ்க்கை
ஏ
வாழ்க்கை இருக்கு, உலக்கம் இருந்தாலும் நெல்லு குத்த முடிச்சா கிட்ட கிட்ட கிட்ட
உலக்க இருக்குடி. அடியே நான் நெல்லு குத்துனா இல்லை, நான் உன்னைய குத்துருவேன்.
எங்க குத்துன?
இந்த வாரம் ஓப்படியா
கச்சா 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 கச்சா.
இவதான் மூத்தவன். ஓப்படியா மூத்தவன்.
நான் கூட என்னை காட்டி அழகா கட்டிட்டு வந்துருவேனா தான் அவன் அச்சு இல்லாம.
ஏய், எனக்கு இல்லையாடி?
இல்லடியே, அவ என்ன சொல்றேன்னா,
ஏய், என்கிட்ட
என் கலர் ரேஞ்சுக்கு நீ தான் வருவியா?
பேசிக்கிட்டு இருந்து ஒட்ட முட்டி.
அரைச்சுக்கிறாது
அதுலயே மிதிச்சு போடுவேன்.
அடே
மொகரை மூஞ்சி பாரு. இவெல்லாம் பொம்பளையா? பொம்பளை ரவுடியா இருக்கும்.
என்னத்தான் ஓப்புரியா அது?
ஏய் நீ போடா ஓத பாஞ்சவனே.
என் காலால கொள்ளாத காலால
ஐயோ கர்ம கர்ம.
அடி லூசு சிரிக்கி. அவ காலை எப்படி உன் காலை காமி, அவ காலை பாரு எப்படி.
என் காலை காட்ட நீ உன் கோலை காட்டு பாப்போம்.
நீ உன்னை காமி முதல்ல நீ பாரு.
இருக்குடா. கொலாக்காயுது
ஏய் சீ.
பொலா காயுதுலடி லூசு சிரிக்கி, நிலா காயுது,
நேரம் நல்ல நேரம் குஞ்சில் பாயுது.
நைட்ல சொல்லி கொடுறா படுத்துக்கிட்டு.
குஞ்சில் பாயுதா? ஏ நெஞ்சில் பாயுதுடி. உன்னைய வச்சு நான் எப்படி குடும்பத்தை ஓட்ட போறேன்?
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி உம்மா. அத்தா அத்தா பச்சை கிளி
அரே அச்சா அச்சா பச்சை கிளி.
பச்சை கிளி
உன் பேச்ச கட்டா நான் செருப்படி தான் வாங்கணும்.
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்பு எடுத்தா.
ஏ பருத்தி எடுத்தாடி லூசு சிரிக்கி, பருத்தி எடுத்தேன்.
பருப்பை விட்டு ஊம்பு ஊம்பு.
அது மியூசிக் டும் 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 டும்.
மச்சான் மச்சான், இவ எதுக்கு இங்க வந்திருக்கிறா?
சரி, நம்ம எல்லாரும்
உன்னை நினைச்சு நினைச்சு நான் உருகா உருகிட்டேன்.
அதே ஆடு ஊனா உருகிட்ட என்ன நினைச்சா
உன்னை நினைச்சு நினைச்சு உருவிட்டாங்களாமா.
உன்னை நினைச்சு நினைச்சு.
சரி, அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லிருக்கார்.
ஆமா, எதுக்கு கூப்பிட்ட? காவலுக்கா?
ஆமா, திணை மரத்துல பார்க்கணும்ல.
காவல் எங்க பார்க்கணும்? அப்ப அம்மா வரணும்ல.
தங்கச்சி
ஏய், ஏப்பா கதை முதன்றீங்க? சத்தம் போடாதீங்கப்பா.
உங்க சத்தம் தான் கேக்குது.
உங்களுக்கு ஒரு மைக்க வைக்கவா? ஐயோ,
அதாடி நீங்க எப்படியே வந்தீங்க.
ஆனையூர் கிராமத்துல
என் தங்கச்சி வருது. என் தங்கச்சி ஒரு நாத்துனா
என் நாத்தனா வர்றாங்களா? ஐயோ, என் நாத்தனால பார்க்கணும்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்த வர்றால
ஏய் நாத்துனானா எப்படி நாத்துனா வந்தது?
நான் ஏத்துனா அவன் நாத்துனா.
ஏய் நீ எதுல ஏத்துன?
அடியே நீ
Hello hello hello.
ஆஹா.
அடியாத்தாடி இளமன சொன்ன ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி இள வயசுல அல வந்து அடிக்குது அதுதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடியா வந்தோடு இவள் வேகமாக யாரோ காரணம். அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி நடக்குது சரிதானா அடி அம்மாடி. தாகம் கட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட உண்மை சொல்லு பெண்ணே, என்ன என்ன செய்ய உத்தேசம்?
சந்தோஷம்.
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன? கட்டு மரம் பூ பூக்க ஆசைப்பட்டு ஆவதென்ன? கரித்தால நானே கண்ணு கொட்டினானே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போ அடி பொன்மானே. லலலலா, லலலலலலலலலா, லலலலலா, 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 லலலலலலலலலலலா. மேல போகும் அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதோ. ஏய், இங்க வா, இங்க வானே, இங்க பாரு.
ஹலோ ஹலோ ஹலோ. சரி லூசு முண்டை, இந்த மைக்கு ரெண்டும் ஒரே மாதிரி தான். என்ன
அண்ணே வாங்க, வணக்கம்.
தங்கச்சி வணக்கமா?
இப்படி அன்னைகளை வச்சு நான் என்ன பண்றது?
தங்கச்சி இவங்க
அண்ணே ஏய் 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 ஏய், நல்லா இருக்குடி மைக்கு. எனது சார்பா நன்றிப்பா மைக் கொடுத்தது.
இவதான் உன் நாத்தனா மூத்தாளு.
ஏய், அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
ஐயா இவதான் மூத்தாளு கோயிலா.
அண்ணே அண்ணே, கோயிலா கோயிலா வரந்து பிடிக்க போறான்.
இவ கோயிலா, இவ கோயிலா.
உன் பேர் என்னமா?
அடியே கோயிலா பேசுற, உன் நாத்தனா வந்திருக்கு. உன் நாத்தனா.
போட்டு தலை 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 அங்கிட்டு.
எல்லாம் சண்டை போட்டோம், நமக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குதுல்ல. சரி அண்ணே, இப்ப நம்ம எங்க போன மாதிரி இருக்கு தெரியுமா?
அண்ணேடா அண்ணேடா,
கம்மாய்க்கு மீன் பிடிக்க போயிட்டா அங்கிட்டு சத்தம் கேட்கும், இங்கிட்டு சத்தம் கேட்கும். எங்கோ சத்தத்தோட சத்தமா நம்ம சத்தமா இருக்கட்டு போயிட வேண்டியதான்.
அக்கா, இருந்தாலும் உங்களை பார்த்துட்டு எனக்கு
எப்பா மருதமணி என்ன போப்பா. 4
காலுக்கு எவ்வளோடா மஞ்சள் ஒரு தேய்க்கலாம்?
ஆனையூர் பைனான்ஸ் சுரேஷ் அன்பு தம்பிகள் கேசட் பாலா தானப்பா? கேசட் பாலா ஃப்ரெண்ட்ஸ் கிளப் 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். ஆனையூர் பைனான்ஸ், ஆனையூர் பைனான்ஸ் சுரேஷ் அன்பு தம்பிகள், ஆனையூர் பைனான்ஸ் சுரேஷ் அன்பு தம்பிகள், ஆனையூர் பைனான்ஸ் சுரேஷ் அன்பு தம்பிகள் எனக்கு அன்பளிப்பு வழங்குகிறார்கள்.
அடங்காதவளே வரு ஆடு காலி
அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி அணிந்த வணக்கம்.
நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி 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 நன்றி.
எந்த வேலைக்கு போனாலும் ஒரு முகராசி வேணும்பாங்க. சரிம்மா, எல்லாரும் இப்படி வந்திருக்கீங்களா? என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
நாத்தனா, நான் ரொம்ப நாளா உங்களை பார்க்கவே இல்லை.
என்னம்மா ஏன் என்னை பார்க்க நினைச்சிட்டே இருக்கியா?
ஆனா பார்த்தா என் நெஞ்சுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
எப்படி என்னை நீ பார்த்ததே இல்லை இதுக்கு முன்னாடி? என்னை பார்க்கணும் உனக்கு மனசுல ஆசை இருந்திருக்கு.
அதுலயும் உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம். ஏய் மகாலட்சுமி அங்க வைக்காத, தரித்திரம்.
நான் அப்புறம் எங்க வைக்கிறது?
சத்தியமா அங்க வைக்க கூடாது.
ரத்னா இல்லம்மா, அங்க வச்சா காசை யாரும் எடுக்க மாட்டாங்க.
அறிவு கட்டதமா பேசாதீங்க.
அவர் எனக்கு வேற பையன் இல்லையே.
அப்படி வைக்க கூடாது. முந்தானையே முடிஞ்சு வச்சுக்கலாம், இல்ல இடுப்புல சொருகி வச்சுக்கலாம். அங்க கொண்டு வைக்க கூடாது.
உங்களை பார்த்தோன்னா ஒரு சந்தோஷம்.
என்ன சந்தோஷம்?
சந்தோஷம்னா ஒரு ஆனந்தம், ஆனந்தம்னா ஒரு இன்பம்,
பூரிப்பு, மகிழ்ச்சி.
கூலிப்பு கூலிப்பு
இன்பம் என்றால் ஒரு மகிழ்ச்சி,
ஏய் பூரிப்பு,
கூலிப்பு
இன்பம் என்றால் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி என்றால் பூரிப்பு, பூரிப்புண்டையில
மகிழ்ச்சி. நீ என்னமோ பேசுற. ஏய் பூரிப்பு உண்டாகையில.
பூரிப்பு உண்டாகலே பூரிப்பு.
ஏய் பல்லு விளக்கையில நாக்கு வலிக்க மாட்டியா நீ?
வலிக்கல,
நாக்கு வலிக்கிற பழக்கம் இல்லையா? நாக்கு வலிக்கிற பழக்கம் இல்லையா?
வலிச்சே பழக்கம் இல்லை.
எப்பொழுதுமே பல்லு விளக்கும் போது நாக்கு வலிக்கணும். அப்பதான் சொல் சுத்தம் வரும்.
ஆமா
சேராம சேர்ந்துருக்கோம். என்ன செய்வோம் நாலு பேரும்?
நம்ம புடிச்சு புடிச்சு விளையாடுவோமா?
புடிச்சு விளையாடுறதுக்கு பூ பந்து வேணுமே, இல்லையே இங்க.
ஏன் பூ பந்து இல்ல?
ஏ இல்லடி, நாங்க இனிமே எப்ப போய் பூவெல்லாம் எடுத்து நாங்க தரமா தொடுத்து அப்புறம்
பூ பந்து நான் வச்சிருக்கேன். டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா
அடியே அடியே சுமதி ஓம் பேரு.
ஏய்
டண்டனக்கா டமுக்கு கைக்கு ரெண்டா அமுக்கு.
பாட்டு நல்லா இருக்கு, மறுபடியும் பாரு.
ஏய்
தண்டனக்கா
பாட்டை மறந்துடுவாப்ல.
டண்டனக்கா டமுக்கு கைக்கு ரெண்டா அமுக்கு.
எங்களை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு?
உங்களை பார்த்தோன்னா
நானே ஏன்னா நீங்களே கேளுங்கண்ணே.
இந்த பாட்டு நான் எழுதி கொடுத்தாரு.
என் தங்கச்சி நிக்குது, இப்படி செய்யக்கூடாது நீ சொல்ல மாட்டேன். அறிவு கட்ட முட்டாள.
தூசி சிரிக்கு என் தங்கச்சி இருக்கேன் இப்படி பண்ணலாமா?
அறிவு
மூஞ்சி ஆளும் பாரு. இப்படி சொல்லக்கூடாதாடா நீ?
எப்படி என் முகரை பாரு, அவனை கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு?
நீ எல்லாம் ஆம்பளையா? ஆம்பளையா?
உன்னை போட்டு ஏறி அடிக்க போறேன் பாருப்ப.
ஆம்பளையா ஊம்பளை
ஏய்
ஆம்பளையா கேட்கலையான்னு சொல்றீங்க. அடி லூசு சிரிக்கு.
மரியாதை பேசிக்கிட்டு என் புருஷனை என்ன வேலை பார்க்கிற?
அவன் ஏன் புருஷன்டி, அவன் ஏன் புருஷன்டி,
என்ன
ஏன் புருஷன்?
ஏன் புருஷன்டி? நாரப்பைய மூளை மூளைக்கு வச்சிருப்பியா போல.
ஐயா, உங்க ரெண்டு பேரும் நான் கட்டினதுக்கு மருந்தை குடிச்சு செத்துருக்கலாம்.
செத்து தொலைடா. வார் தூக்கிக்கிட்டு நட்டமா நிக்கிது கருமம்.
ஏய் போ இங்க போ, போ இல்ல அந்த சைடு.
அது காணாது, அது காணாது.
நீங்க தங்கச்சி
ஐயோ நீ உங்களை என்ன மேய்க்கிறோம். இங்க நில்லுன்னு
இப்ப எங்க போகணும்?
அளவு சரியா
நான் சொல்றேன், அதுக்கப்புறம்
வள்ளி நோத்தாங்குதுடா.
வள்ளி
ரவுடி வள்ளி பிரிச்சு விடுவேன் பிரிச்சு. அவ இல்லாத பேசுற. ஏய் ஏய், ஆயிரம் தான் இருந்தாலும் உனக்கு எப்போதும் நான் அம்மாதான்.
அடியே கோயிலா உன்னை
அம்மா சொல்றதுல தப்பு இல்ல. ஜிஞ்சின்னா கிடு ஜினக்கு நக்கடு ஜிஞ்சின்னா கிடு ஜிஞ்சின்னா.
சிஞ்சின்னக்கல் சினக்கல் சிஞ்சின்னக்கல் சிஞ்சின்னா கோத்துக்கிட்டேன் கோத்துக்கிட்டாங்க.
ஏலம் குயிலே இளமன வெயிலே அழுலம் பாடும் அன்னமே ஒயிலே படாத வாழ குருத்தே எம்மானே வந்தாண்டி மாமன் தானே.
நல்லா இருக்க கோத்துக்கிட்டேன். சிஞ்சின்னக்கல் சினக்கல் சிஞ்சின்னக்கல் சிஞ்சின்னா
ஜிஞ்சின்னா கிடு
சின்னக்கல் சிஞ்சின்னா.
முத்து முத்தா
பச்சரிசி போய் வரிசை
பட்டது போலே தொட்டு புட்டா
பெண்ணரசி
தொட்டது ஏண்டி என் மனச தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா குங்கும பூத்து குலுங்குது ரோசா.
தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா
குங்கும பூத்து குலுங்குது ரோசா. காண கோயிலே விட்டகோர தொட்டகோர ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்துருச்சு.
ஏழேழு குயிலே ஏழமான மயிலே
அழோல பாடும் அன்னமே ஒயிலே
பாடாத வாழ குருத்தேயமானே மானே.
பொன்னைய நீ கன்னி மனோ ஓடுது பாரு தேசமெங்கும். உங்களைத்தான் கண்டு புட்டா உள்ளுக்குள் ஏதோ ஆசை பொங்கும். ஊரென்ன உலகம் என்ன
போதும் சேர்ந்தா போது எப்போதும்
நான் ஒன்ன
ஊரென்ன உலகமென்ன எப்போது
நான் ஒன்ன
சேர்ந்தா போது எப்போதும்.
காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு வாழ முடிக்க ஒரு யோகம் இருக்கு. உன்னை எண்ணி அள்ளி வச்சேன் ஒண்ணு விடாம சொல்லி வச்சேன்.
ஏழேழு குயிலே ஏழமான மயிலே
அருளும் பாடும் அன்னமே ஒயிலே
வாடாத வாழ குருத்தேயமானே.
வந்தாண்டி மாமன் தானே. ஜிஞ்சின்னா கடி ஜினக்கு நக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னா கடி ஜினக்கு நக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா.
சிந்தினா கடி சிமிக்கினா கடி குஞ்சனா கடி சிந்தினா.
ஆளோளும் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலும். என்ன என்ன
பொறுமசாமி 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 பொறுமசாமி
என்னடி உன் பிரச்சனை? நீ இங்க வா. அவங்க
பொறுமசாமி பொறுமசாமி.
நீங்க தலைவியா இருந்தாலும் அப்புறம் காலையில காசு வாங்கி கொடுக்கணும். நான் தான் காசு
அதுக்கு என்னடி பிரச்சனை உனக்கு?
உங்க அப்பா வந்துட்டாரு.
உண்மை அப்பாதான்.
எங்க போகணும்?
பரவ விரட்ட போறோம். ஏன் விரட்டுறத நிப்பாட்டுற?
பறவை, இந்த பறவைகள் விரட்டக்கூடாது.
ஓ ஏய், அப்பா சொன்ன பேச்ச கேட்க மாட்டியா? அதுக்கு சொல்லிட்டு இருக்காரு. பறவை விரட்டலாம்.
ராசுகுட்டி ஜல்லிக்கட்டு நண்பர்கள் சார்பாக மச்சான் மருதமணி அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திருக்கிறார்கள். எனக்கு அன்புலகம் சார்பாக அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திருக்கிறார்கள். இந்த அடுத்த சீன் வரையில பாடுவோம்னு நேரம் ஆயிடுச்சு. ஆசை தம்பி ஜெயராமு சிட்டிகேட்டு ஓட்டலா கோட்டலான்னு கோட்டல் ஆனையூர் வீரமணி அன்புலகம் சார்பாக ஆனா யாருக்கு 200 ரூபா? மருதமணி அன்பு மச்சான் அவர்களுக்கு 200 ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுகிறார்கள். மச்சான் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி சொல்லியாந்து வரேன்.
அண்ணங்களா உங்களோட பெருந்தொல்லையா ஆளோளம் பாடுவது கேட்கவில்லையா? அண்ணங்களா உங்களோட பெருந்தொல்லையா ஆளோளம் பாடுவது கேட்கவில்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேலே
உன் முகரைய பத்தியா?
இல்ல இல்ல
கம்மாயில தூண்டி குளிக்கிற ஆளெல்லாம் கூட்டியாந்தா அப்புறம் இங்கேயும் தூண்டி உடத்தான் செய்வாங்க.
இல்ல, அவன் என்ன செய்யறான்னா
ஏய் மேல போடி,
என்னடா பொண்டாட்டி புடிச்சிருக்க?
அம்மா வள்ளியம்மா, இங்க இங்க உட்காந்துருக்க கூட்டம் முறை எதுக்கா உட்காந்துருக்கா தெரியுமா?
இது என்ன இப்படி அவுத்துட்டாலே இது?
மேல போடுண்டே, மேல போடுண்டே. ஏய் நான் சொல்றது உனக்கு புரியா? தோல்ல போடு.
பறவை பறவை அப்படி விரட்டுறான்.
நீ தள்ளிக்கடை வரேன் பொம்பளை தள்ளிக்கடை. சட்டத்துக்கு
அவன் பால் சம்பு எடுக்க போறான். ஊரறிய பேரறிய
ஏய் என்ன நாடகம் முடிஞ்சா?
பராசக்தி பராசக்தி.
ஓம் சக்தி.
நான் வள்ளி வேஷம் போட்டிருக்கேன்னு
கோடை இடி முழங்க கோவல கிருஷ்ணா.
கோடையடி.
அந்த சிவப்பட்டு உங்க குளிக்க போறேன். கோடை இடி முழங்க கொட்டு சத்தம் மேல காக்க.
ஏய், ஆடுங்க.
என் புருஷன் பெரிய மசுறு உடுங்கி.